இந்த கிழவன் வேற எங்க போனான்னு தெரியலையே.
ஏய் மாப்பிள, என்னையா பார்த்தும் பார்க்காத மாதிரி போற?
மாப்பிள்ள, எங்க தாத்தாவை காலையில இருந்து காணோம், அதான் தேடிட்டு போயிட்டு இருக்கேன்.
அந்த கிழவன் ஏதாவது கேள்வி பின்னாடி சுத்திட்டு இருப்பாயா, அவனை எங்க தேடிட்டு?
என்னதான் இருந்தாலும் அவன் நம்ம பையன், வா தேடுவோம் வா. ஆயா, என் தாத்தாவை பாத்தியா?
அவனை தம்ப தேடினுக்கிறேன். நேற்று சுரும்பையிலேருந்து 10 ரூபாய் எடுத்துன்னு ஓடிட்டான். நீ இருந்தா ஒரு 10 ரூபாய் கொடுத்து போயான்.
சரி விடு விடு, ஃபீல் பண்ணாத. ஏய் மாப்பிள, உன் தாத்தா வாய்ஸ் கேக்குது.
யாருக்கு ஆன்சர் தெரியும்?
மச்சான், உனக்கு தெரியுமாடா?
தெரியாதடா.
என்ன வரும்? ஐயோ வரும் இங்க, ஐயோ வரும் இங்க. தெரியலனா கத்துக்கோடா. குட் பை, போயிட்டு இடத்துல உட்காரு. இப்ப இது யாருக்கு தெரியும்?
நானு. நானு நானு நானு. எனக்கு தெரியாது டீச்சர், நீங்களே சொல்லிக் கொடுங்களா.
கொடுங்க, நான் சொல்லித்தரேன். கையா நடுங்குது?
சிம்முக்கு போயிட்டு வந்தேன் டீச்சர், கை நடுங்குது.
உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரைனிங்.